விசுவாவசு வருடம் ஐப்பசி 6 வியாழக்கிழமை, வளர்பிறை துவிதியை திதி இரவு 9:44 மணி வரை. அதன் பின் திருதியை திதி. சுவாதி நட்சத்திரம் அதிகாலை 2:02 மணி வரை. அதன் பின் விசாகம் நட்சத்திரம். சித்த யோகம் நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் இரவு 10:02 மணி வரை மீனம். அதன் பின் மேஷம். பொது சந்திர தரிசனம். கரிநாள். சூரிய உதயம் காலை 6:07 மணி. அஸ்தமனம் மாலை 5:49 மணி. சந்திர உதயம் காலை 7:17 மணி. அஸ்தமனம் இரவு 7:10 மணி. மேஷ ராசி அன்பர்களே, நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். வரவேண்டிய பணம் வரும். வழக்கமான முயற்சிகளில் வெற்றி காண்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, தடைகள் விலகும் நாள். உங்கள் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். வெளியூர் பயணம் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடி விலகும். பிறருக்காக நீங்கள் செய்யும் முயற்சி வெற்றியாகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். மிதுன ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். மனம் குழப்பமடையும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் நெருக்கடிகளை சமாளிப்பீர். கடகராசி அன்பர்களே, உழைப்பு அதிகரிக்கும் நாள். வருமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். விலகிச் சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். எடுத்த வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு கரையும். சிம்ம ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். எதிர்ப்பினை சந்தித்தாலும் நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரத்தில் நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீர். வரவேண்டிய பணம் வரும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்து போவது நன்மையாகும்.
கன்னிராசி அன்பர்களே, வருவாய் கூடும். சொத்து பிரச்சனையை பேச்சுவார்த்தையால் முடிவிற்கு கொண்டு வருவீர். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் ஆற்றல் வெளிப்படும். வருமானம் திருப்தி தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். துலாம் ராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்படும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்கள். பிறரிடம் எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். எதிர்பார்த்த பணம் வரும். உறவினர் உதவியுடன் முயற்சி ஒன்றை மேற்கொள்வீர். விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனதில் தேவையற்ற சிந்தனைகள் உண்டாகும். சிலர் உங்களை குறை சொல்வர். அதற்கு பதில் சொல்ல வேண்டாம். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். தனுசு ராசி அன்பர்களே, லாபமான நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்கால நலனை ஒட்டி முயற்சி ஒன்றை மேற்கொள்வீர். நண்பர்கள் உதவியாக இருப்பர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். கையில் பணம் புரளும். மகர ராசி அன்பர்களே, கனவு நனவாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பொது நலனில் அக்கறை கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். நண்பர்கள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். அலைச்சல் அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள் சந்திப்பு நிகழும். மீன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மேல் அதிகாரியின் ஆலோசனைப்படி செயல்படுங்கள். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை உண்டாகும். பணியிடத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். அனைத்து பணிகளிலும் இன்று எச்சரிக்கை அவசியம்.